வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் காற்றடிச்சிட்டே தான் இருக்குது.
வாங்க, தோட்டத்துல லெமன் பழுத்து இருக்குது, எடுக்கலாம். நல்லா காத்தடிச்சுட்டே இருக்குது. இங்க பாருங்க, மரத்துல மாங்காவை பாருங்க, எத்தனை மாங்காய் விழுந்துருக்கு கீழே. மரத்துல இருக்கிறது எல்லாம் போச்சு. எல்லாம் வந்து கரெக்டா பழுத்து இருக்குது, கொஞ்சம் பழுத்து இருக்குது. மரத்துல கொஞ்சம் தான் இருக்குது. இந்த மாதிரி காத்தடிச்சு அடிச்சு எல்லாம் போச்சு. நம்ம லெமன் எடுக்கலாம். இங்க பாருங்க, பெரிய மாங்காய். இங்க ஒரு லெமன் இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு. இது வந்துருச்சு கையில ஈஸியா. அடுத்ததுதான் குட்டி ஒண்ணு பழுத்து இருக்கு,
மேல மேல இருக்கு பாரு, பெருசு. ம்.
பெருசு ஒண்ணு இருக்குது. இதுவும் எடுத்துடலாம். இங்க பாருங்க, இது சின்ன சைஸ். அதுக்கு ஏதோ பிரச்சனை, அதனால இப்படி ஆயிடுச்சு. இது அங்க ஒண்ணு ரொம்ப பெருசு இருக்குது, அந்த பக்கம் வாங்க. இருக்கிறதுலே நமக்கு பெரிய காய். இங்க பாருங்க, நல்ல அறுவடை, பெரிய சைஸ் பாருங்க. இப்படிதான் இருக்கணும் ஒரு ஒரு லெமனும். இங்க பாருங்க, இதுதான் உண்மையான சைஸ். இது வந்து இதுக்கு முன்னாடி சைஸ். இத நம்ம நல்லா கிரேட் பண்ணி அந்த சிக்கனோ மட்டனோ எதுக்கு மேல வேணா போட்டு நம்ம அந்த அவன்ல எல்லாம் வைக்கலாம். ஜூஸும் போட்டு குடிக்கலாம், சூப்பரா இருக்கும். இது கொஞ்சம் லைட்டா ஒரு கசப்போட தான் இருக்கும் இந்த லெமன்.
இது பேர் பிட்டர், இது பேரே சொல்ல பிட்டர் லெமன் தான் சொல்லுவேன்.
பிட்டர் லெமன் தான் இது பேரு. ஆனா நல்லா இருக்கும். இது கடையிலலாம் விற்கிறாங்க, இங்கெல்லாம் ஃபுட் சிட்டிலலாம் கிடைக்கும் இது. இது பாருங்க, இதுதான் முழுசா மாறின சந்திரமுகி மாதிரி இந்த லெமன். சரி, காத்தடிக்குது, நல்லா அறுவடை செஞ்சிட்டோம். வாங்க போலாம். நல்ல லெமன் அறுவடை. இல்லைன்னா இதெல்லாம் காத்துல அப்படி அப்படியே கீழே விழுந்து கிடக்கும். நம்ம பார்த்து எடுத்துட்டோம் இன்னைக்கு. இப்போ நானும் ஜெமியும் அங்க பாருங்க, தோட்டத்துல அவ்வளவு பழம் கொட்டி கிடக்குது. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க போறோம். இங்க இருந்து எடு, ஸ்டார்டிங்லேயே இருக்கு.
மாங்காய் எடுக்கலாம்ல.
மாங்காவையும் எடுப்போம். வா,
முதல்ல பேஷன் எடுங்க, முதல்ல பேஷன் ஃப்ரூட்.
இந்த பக்கம் எடுத்துட்டு படியில இருந்து அந்த பக்கம் எல்லாம் இருக்கு.
இந்த சைடு எடுத்துருமா முதல்ல, இந்த இதை எடுத்துருங்க, இதெல்லாம் எடுத்துருங்க. தரமா இங்கே வா, இந்த சைடு எடுத்து அப்புறம் அந்த சைடு போவோம் மேலே.
இல்ல காதுக்கு இது காதுல போடுது எப்பவுமே. இந்த போயிட்டு போடும்போது கூட கீழே வச்சு நம்ம அப்படியே போடுவோம். அரும்பெல்லாம் பிச்சுக்கிச்சு பாருங்க.
ம்
அப்படியே இந்த செடியெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டாங்க. இதெல்லாம் இந்த இன்சுலின் கீரை. சிலது அணில் கடிச்சும் தூக்கி போட்டுருக்குது. இந்த பாருங்க அந்த பக்கம்லாம் இருக்குது. இது வந்து அவக்காடு பாருங்க, குட்டி. இந்த இதை பாருங்க,
அங்கே பின்னாடி இருக்கு,
இந்த
இந்த அங்கே செவத்து மேலே.
எங்கெல்லாம் குட்டி இருக்குது பாத்தீங்களா? என்ன இதை கொத்தி வந்துடும்
காடு எவ்வளோ இருக்கும் காட்டு?
தலைமை வைக்குது. இங்க பாருங்க, இது மாதிரி டெய்லி எடுக்கிறோம். பாருங்க அவக்காடு மரம் இங்க இருக்குது. பெரிய காய் நல்லா காத்துல வெடிச்சு கிடக்குது, முத்திருச்சு பழம் தான்.
நல்ல முத்துன காய்.
அந்த பாருங்க இதுல இருக்கிற சீட் பாத்தீங்கன்னா இங்க தனியா கிடக்குது. இத போட்டாலும் வளரும். இதோ அங்க ஒண்ணு கிடக்குது, அது பழுத்ததான்னு தெரியல. மழை வந்துச்சு. மாங்காவும் அதே மாதிரிதான் கொட்டி இருக்குது. வாங்க போய் எடுத்துருவோம். இத பாருங்க, இதெல்லாம் நல்லா முட்டி தான் இருக்குது. பெரிய மாங்காய் வெடிச்சு இருக்குது வேற.
அப்புறம் இப்போ பிரிச்சுக்கலாம். எடு, கொட்டி இருக்குது எடுத்து போங்க போங்க போங்க, சீக்கிரம் போங்க.
அங்க இப்ப கீழே போனோம், அங்க நிறைய கொட்டி இருக்குது.
மழை, ஆஹா மலை மலை மலை.
பாத்து வாங்க. இது ஸ்ப்ரே பண்ற மாதிரி மழை.
வாங்க, இந்த பக்கம் இருக்குது.
ஆஹா, மழை வந்துச்சு.
மழை வந்துருச்சு. அதுக்குள்ள கொஞ்சம் மாங்காய் எடுத்து போடுங்க.
மேலே ஏறுமா நீ, மேலே ஏறு ஏறு.
பெரிய மாங்காய் எடுத்து இருக்கு. இந்த பாருங்க, இங்கெல்லாம் பெரிய சைஸ்.
இது நார்மாங்கால இது.
யாரு மாங்காய் தான்
இதை வச்சு நல்லா கறி செய்யலாம், இது செய்யலாம், ஜாம் செய்யலாம்.
ஜாம் சைஸ்.
நீ ஜாம் செய்றீங்களா?
ம்
நல்லா காய் உடஞ்செல்லாம் தூக்கி போட்டுரு. நாங்கள் ஒரு பெருசு ஒன்று போய் பின்னாடி ஜெமி, பெருசு பின்னாடி இந்தா அந்த அதான். ஆ,
ம் சரி வாங்க போலாம், மழை வந்துச்சு. வா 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 வா.
அதை காட்டு, எடுத்து காட்டு.
அது அழுகிச்சு. ஓடி வாங்க ஓடி வாங்க போலாம். மழை வந்துட்டுல இருந்து தலையில தேங்காய் விழ போது ரொம்ப ஜாக்கிரதையா எடுக்கணும். ரொம்ப நேரம் மரத்தடியில நிக்காத வந்து.
இங்கே மேலே இருக்கு
எங்க ஒளிஞ்சிருக்குது?
பின்னாடி, இந்தா பின்னாடி இங்கெல்லாம் இருக்குல்ல, இங்கே இந்த இங்கே.
வா எடு. சரி ஆ எடுங்க எடுங்க,
ஆ பாருங்க பாருங்க, இந்த அதான் மேலே இருக்கு பாருமா, இன்னும் எடுக்காம விட்டீங்க மேலே.
மேல எடு ஜெமி.
இந்த இந்த சைடு, இந்த சைடு வா, இங்கே இந்த இங்கே பின்னாடி ஒரு இலை பின்னாடி இருக்கு. இலைக்கு பின்னாடி இருக்கு பாரு.
அநியாயமா இந்த இதுதான் வீணா போகுது.
இது பீர்க்கங்காய் தான் ரொம்ப மோசமாயிடுச்சு.
இருக்குங்க,
ஒரு பீர்க்கங்காய் கூட ஆத்துக்கு எடுக்கல நம்ம ஒழுங்கா.
இந்தாங்க.
ஒன்னே ஒன்று எடுத்தோம்.
ஆமா, ஒண்ணு மட்டும் பெருசு கிடைச்சிது. அதுதான் கொஞ்சம் பிஞ்சா வரும்போதே எடுத்துடணும்.
இந்த இங்கேயும் சில கவர் இருக்குண்ணா, அங்கே
இந்த
நாங்கள் பின்னாடி பாரு.
எடுத்துட்டியா? ம் சரி வாங்க கூடைக்கு போய் போடலாம். இங்க பாருங்க, நிறைய இன்னைக்கு நல்ல அறுவடை இன்னைக்கு. வாங்க வாங்க போய் போடலாம் கூடையில. போ இந்த பக்கம் போ, வழி இல்லை, இங்க கொடி மறைச்சி இருக்குது. இப்படிதான் நம்ம போகணும். ம் கூடையில போகணும். இன்னைக்கு செம்ம அறுவடை.
இங்க பாருங்க, இது ஒரு வித்தியாசமா ஒரு கலர் வந்திருக்குது.
ம், அது முத்திருச்சு, அது
முத்திருச்சு.
முத்திச்சு.
முத்திருச்சு.
இங்க பாருங்க, பெரிய சைஸ். இதெல்லாம் நல்லா பெருசு.
முத்தி தான், முத்த ஒன்று தான் முத்தி இருக்கு.
ம்
இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
சரி, நல்லா மழை பெஞ்சிருக்கிறதுனால இப்போ உள்ள தோட்டத்துல போகவே முடியல, வழுக்குது.
இது
நான் எடு பழுத்ததெல்லாம் எடு. ஆனா இது காலம் முடிய போகுது, சுருங்கிடுச்சு காயெல்லாம்.
ஆமாம், சுருங்கிடுச்சு. சரி,
ஆமா, அடுத்தது வேற நல்லா பெருசா வாங்கி
அடுத்து இது வைக்க கூட வேற ஏதாச்சும் வைக்கணும் இந்த பாத்தியில.
வேற செடிகளை மாத்தணும்.
மாத்தி போட்டுடலாம். இதை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்ல, ஆட்டு உரம் போட்டுருக்குது தக்காளியா.
இந்தப்பா தக்காளி அழகாக குட்டி குட்டியா வந்திருக்கு பாரு. ஆமா, இந்த அந்த இந்த தக்காளி நல்ல தக்காளி.
ஆ
அந்த ரம்ப செடிக்கிட்ட
அங்கேயும் இன்னும் கொஞ்சம் இருக்கு மிளகா, அதையும் எடுத்துக்கோ. ம்,
இது வந்து ஒரு நாலு போட்டா போதும்,
நாலு ஜாஸ்தி.
அவ்வளோ காரமா இருக்கும். இதுல ஒரு ஸ்மெல்லும் வரும். வாங்க எடுங்க. மிளகா ஒரு வடி இலையெல்லாம் சிறுத்து போச்சு.
டைம் ஆயிடுச்சு, ஆறு ஆறு மாதம் மேலே ஆயிடுச்சு. இது நமக்கு இப்போ ஒரு ரெண்டு வாரம் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணலாம்ல.
ஆமா, கீரைக்கு பருப்புக்கெல்லாம் நல்லா இருக்கும், போட்டு காரமா இருக்கும். ம் சரி,
இல்லை காட்டு, பக்கத்தில் காட்டு.
இது வந்து புளிச்ச கொய்யா.
இன்னும் சிவப்பாகுமா அந்த புளிச்ச கொய்யா?
அது வந்து இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல இது
ஆமா, ரெட், இந்த கலர் ரெட்ல வரும்.
ஆ அந்த ரேட்ல.
பேர் வந்து ஸ்ட்ராபெரி கோவா.
ம் ஸ்ட்ராபெரி கோவாவா?
ம்,
ஓகே, இந்த நீ ஒன்று சாப்பிடு.
ஆ
ம் அப்பா
இன்னும் பழுத்தாதான் நல்ல இனிப்பா இருக்கும்.
புளிப்பு.
அந்த இனிப்பு புளிப்பு, இனிப்பும் புளிப்பும் சுவையா இருக்கும்
ஆனால் இனிக்கு இனிப்பு வராது, புளி தான் இது.
இந்த பழத்து டேஸ்ட் புளிப்பா.
சேர்ந்தது. இப்ப புளிக்கும், கண்டிப்பா புளிக்கும். வா
அடுத்தது ஜம்புக்கா வாட்டர் ஆப்பிள்.
வாட்டர்
இந்த நீங்களும் சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
வெட்டி கொடுங்க.
இங்கே பாருங்க, தண்ணிக்காய் சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த பூசும் கேட்குது, இந்த பூசும் வந்து கேட்குது.
இங்க
ஆனா இது வந்து வெயில் நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பரான பழம்.
இப்படிதான் இருக்கும்.
வெயில் நேரத்துக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வந்து தண்ணி டேஸ்ட்டு தான்.
ம்
இப்போ வந்து தண்ணி மாதிரி இருக்கு.
அப்ப என்ன செய்யணும்? கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் போட்டு.
இதுதான்
இது வந்து பிஞ்சி பழுக்கிறதுக்கு முன்னாடி ஜம்புக்காய் இப்படி தான் இருக்கும்.
இஞ்சி பக்கத்துக்கு அழகா இருக்கு, டபுள் கலர் இருக்கு.
பழுத்ததுக்கப்புறம் இப்படி.
சரி, இப்போ எல்லோ சப்போட்டா சாப்பிட போகிறோம். இது நல்ல சத்து இருக்குது இந்த பழத்தில். முட்டை பழம்னு சொல்லுவாங்க, முட்டையில் இருக்கிற சத்து.
ம் முட்டை மஞ்சக்கரு.
வெஜிடேரியன் எக்
வெஜிடேரியன் எக் இது எல்லோ சப்போட்டா. இந்த நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க.
கேனிஸ்டர்.
இந்த எல்லாரும் சாப்பிடுங்க. இந்த
இது கடிச்ச மாவு மாதிரி இருக்குமா?
இந்த
ஆமா, மாவு பிசு பிசு இருக்கும்.
மாவு மாதிரி இருக்கும்.
அதுதான் சப்போட்டா பழம் சாப்பிட்ற மாதிரி தான்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு லைட்டாக ஒரு இனிப்பு இருக்கும். கொஞ்சம் இந்த மாவை பிசைஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம்.
கொஞ்சம் அடைக்கும் சாப்பிடும்போது. நல்லா லைட்டாக ஒரு இனிப்பு நல்லா இருக்குது. ஆனால்
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கும். அஜா அடுத்தது பட்டர் ஃப்ரூட் இல்லைன்னா பேஷன் காட்டுறேன்.
சாராஸ் கோடாலி, ஃபேமஸ் கோடாலி.
இந்த பழம் வந்து இதுவும் ஒரு புளிப்பு இனிப்பு சுவையோட தான் இருக்கும்.
ம்
உப்பு போட்டு தான் சாப்பிடணும்.
இதுல இன்னொரு கலரும் இருக்கு,
ம் சீடோட சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஜூஸ் போட்டால் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கு. அடுத்தது இதுல வந்து மஞ்சள் மாதிரி பர்பிள் கலரும் இருக்கு.
ம்
பர்பிள்
அந்த பர்பிள் கலர் மோஸ்ட்லி அந்த நுவரேலியா சைடில் தான் வரும்னு நினைக்கிறேன்.
ம் நீங்கள் அடுத்தது வந்து இது பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்து பழம், சீனி வாழை.
நல்ல வாசம்.
சீனி வாழை.
ம், அதை பார்த்து
அதாவது இது பழுத்து இருக்குது. நான் நல்லா பழுக்க வேண்டியது இருக்குது. இது நல்லா பழுத்து.
அதே கையில் கத்தில எடுக்கிற பங்கா
ஆளுக்கு ஒரு பீஸ் தரேன் பங்கு.
எப்படியாச்சும் கோடாலே யூஸ் பண்ணணும்னு தான் பார்க்குற.
இந்தா இந்தா இப்போ நான் சாப்பிட்டுக்கிறேன்.
பூசிக்கிறது கேட்டுட்டே நீ யாரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு
இந்த பழம் நல்லா டேஸ்ட் ஆகும்.
அது பேரே சீனி வாழை.
அது வந்து பட்டர் ஃப்ரூட். இந்த பழம் வந்து அம்பன். இந்த ஸ்ரீலங்காவில் வந்து ரொம்ப பச்சை பழம் மாதிரி.
பச்சை பழம் மாதிரி இது பழுக்காது இது.
ஆனா பச்சை பழம் வேற, இது வேற.
இது வேற.
ஆனால் இதை தான் சொல்லுவாங்க, இதை சாப்பிட்டா சளி பிடிக்கும்னுவாங்க.
இது இல்ல, பச்சை பழம் தான் சாப்பிட்டு இது இல்ல.
இதுக்கும் சளி தான், அம்பனுக்கும் சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
சரி, இப்போ பப்பாயா வெட்டி பார்ப்போம்.
அதுக்கு இப்படி ஆ
வெட்டி காமிக்கிறேன்.
ஏய், பாலை வெட்டலையே.
சும்மா பழங்களை க இது இப்போ சாப்பிட்டு காட்டல, பார்த்துக்கோங்க.
Butter fruit. இது அவகாடோ கட் பண்றேன், நல்லா பழுத்துச்சு. இங்க பாருங்க, இது சீடோட கலர் இப்படிதான் இருக்கும்.
அது சீரை தோல், அது
சீடோட தோல்,
இங்க பாருங்க, நல்லா முத்தி இருக்குதுனால இப்படி வந்து தோல், அது சீடோட தோல்.
தோல் தோல் அது.
இதை இப்படி எடுத்துடலாம் ஸ்பூன் போட்டு.
கிண்ட ரொம்ப
இல்லை, அது ஆழமா இருக்குது சீடோட தோல். ம் இந்த இங்க பாருங்க, இந்த பழம் வந்து பட்டர் மாதிரி இருக்கும். ஆனா இது சுகர் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
சிலர் வந்து தேங்காய் பால் போட்டு சாப்பிடுவாங்க.
சும்மா சாப்பிட்டா ஒரு டேஸ்டும் இல்லை, சப்புன்னு இருக்கும்.
இல்ல, இது ஆக்சுவலா வந்து சும்மா இருக்கிறத தான் இதுக்கு போடுவாங்க, டெசர்ட்டுக்கு சாலட்ஸ் போடுவாங்க.
சாலட்ஸ்.
அந்த அந்த சாலட் இதெல்லாம் போட்டுட்டு சாலட் லீஃப் அதெல்லாம்
ம்
இதை நல்ல பேஸ்ட் மாதிரி செய்துட்டு,
பேஸ்ட் இல்லை, அப்படியே துண்டு ஸ்லைஸா வெட்டி போடுவாங்க.
இல்லை பேஸ்ட் மாதிரி கூட இது மாதிரி
சாலட் கொல கொலன்னு அது பேஸ்ட் போட்டா இது என்ன பண்ணுவாங்க, துண்டு துண்டா வெட்டி போட்டுருவாங்க. அதை
இங்க பாருங்க, நல்ல பழம். இது இன்னொரு ஒரு வெரைட்டி. கலர் பாருங்க வித்தியாசம். இது கிரீனா இருக்குது, இது பாருங்க டார்க் கலர்ல ஆயிடுச்சு.
ஷேப்பும் பாரு, அது ரவுண்டு.
ஷேப்பும் வித்தியாசம் தான் இது. சரி, இந்த இதை நீ கொடஞ்சி சீனி போட்டு இது பண்ணி. இது நம்ம தோட்டத்து லெமன். எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க. இதுதான் உண்மையான சைஸ். இது கொஞ்சம் சின்னதாக இருந்தது. நாங்கள் இன்னைக்கு இது வந்து மட்டனுக்கு இந்த தோலை கிரேட் பண்ணி மேலே போட்டுருக்கோம், மேரினேட் பண்ண நல்ல வாசனையாக இருக்கும்.
அது வெட்டி கட்டுமா?
இதை வெட்டுவா?
ம், அது வெட்டு.
இந்த உள்ள இப்படிதான் இருக்கும்.
நக்கி பாரு எப்படி இருக்கு, கசக்குதா எப்படி
ஒரு ஸ்பூன்ல ஊற்றி ஜூஸ் இது
இதுல ஜூஸ் எடுக்க ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம் இது.
ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது கஷ்டம், கொஞ்சம் வாடினோடனே
அதே லைம் ஜூஸ் மாதிரி தான்.
கசக்கல?
கசக்கல, இது கசக்கல.
தோல் தான் கசக்கும், தோல் தான் கசக்கும்.
ம் புளிப்பா இருக்கு.
இது
இல்ல அது கொஞ்சம் வதங்க வதங்க புழியறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம் எப்படி காத்தடிக்குது இன்றைய வானிலை பாருங்க. நான் ஒரு வாரமா காத்தடிக்குது இங்க.
காத்தும் மழையும்.
சூறாவளி நேத்து நாங்க, ஆனா இன்னும் கடக்கல. இன்னைக்கும் பயங்கரமா காத்தடிக்குது. இங்க பாருங்க, வாழை மரம் எல்லாம் போச்சு.
இந்த பெரிய தார் ஒன்று
இங்க பாருங்க, குட்டி பலா பிஞ்சு ஒண்ணு விழுந்துருக்குது. இங்க பாருங்க, குட்டி பலா பிஞ்சு.
இதுதான், கீழே நிக்காத.
இந்த மரத்தடியில நல்லா இருக்கு. என்ன தலைமலை விழுந்துச்சுன்னா
போச்சு.
அன்னைக்குதான் நம்ம பாத்துட்டு போனோம். மழை வருது, மழை வருது.
பாருங்க எப்படி வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, காத்தடிக்குது, ஒரே குழப்பமாயிடுச்சு.
வெயிலும் அடிக்குது, மழையும் வருது.
இதுல பாதிக்கப்பட்டது யாருன்னா வாழை மரம் தான். அதி கந்தலா போச்சு எல்லாம், எல்லாம் நார் நாரா போச்சு.
எல்லாம் பிஞ்சு நார் நாரா போயிடுச்சு.
ராக்ஸி வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்குது, அடைச்சிக்கிச்சு.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. பயங்கரமாக காற்று, அடிக்கடி மழை, கொஞ்சம் கொஞ்சம் வெயில், இந்த மாதிரி ஒரே குழப்பமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களால் டெய்லி பார்க்க முடியும். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.